இப்போ 2 நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் தற்போதைய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சார்பாக எந்த கடிதம் பெறவில்லை என்று தெரிவித்தார் என்ற செய்திகள் உலா வந்தன. இது வந்து உண்மைக்கு மாறான ஒரு செய்தி. இது எந்த நிலையிலும் வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கடிதத்திலே என்ன சொல்லியிருக்குன்னா, இக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன். அந்த கடிதத்துல அக்ரிகல்ச்சர் மென்ஷன் பண்ணல, இக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன் தான். இக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன்னா ஒரு பறவைகள் சரணாலயம், அதே போன்று சில அரிய வகை உயிரினங்கள் வந்து பாதுகாக்கப்படுறது. இதை தான் வந்து அந்த கடிதத்தில் மென்ஷன் பண்ணிருக்கு. ஆனா எவ்வளவு பாருங்க, மக்களை குழப்பணும். எனக்கு விவசாயிகள் வந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த எடப்பாடியார் பக்கம் இருக்கிறாங்க. அதை இன்னைக்கு வந்து பொறுக்க முடியல. வயிற்றெரிச்சல், நெஞ்செரிச்சல் ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் அவங்க சார்ந்தவங்களுக்கும். உடனே ஐடி விங்க எடுத்தாங்க ட்விட்டரில் போடு இங்கே ஒரு நியூஸை, சரபங்கா திட்டத்தை வந்து நிறைவேற்றுறதால விவசாயிகள் பாராட்டு வந்தாங்க. ஜீர்ணிச்சிக்க முடியல. அதை திசை திருப்பணும். விவசாயிகள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம், அந்த எடப்பாடியார் பக்கத்துல இன்னைக்கு உறுதுணையாக இருப்பது கண்ணை உறுத்துது. ஆனால் அந்த ஐடி விங்க வச்சு ஒரு கோழைத்தனமா பிற்போக்குத்தனமா ஒரு தவறான செய்தி இன்னைக்கு வந்து பரப்பிடப்படுது. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன உண்மை இதுல, டெல்டா மாவட்ட விவசாயிகளுடைய அந்த உரிமையை பறித்து பாலைவனமாக்கும் முயற்சியை எடுத்தது திமுக. ஆனால் தடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மாவுடைய அரசு, அந்த எடப்பாடி. இதுதான் உண்மை நிலை. ஏன்னா ஆனால் 11/2/2002, 10/2/2002 முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் எழுதிய நேர்முக எடுத்து அன்னைக்கு போய் நான் போய் கொடுத்தேன். அன்னைக்கு நானே நேரடியாக மத்திய அமைச்சர் சத்து கிடைத்த வீடியோ இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து இப்போ வந்து போட்டு காமிக்க போகிறோம் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இது நான் வந்து அந்த எடப்பாடி ஆட்சி காலத்தில் விவசாயிகளுடைய இந்த முறையீட்டின் பேரில் கோரிக்கையின் அடிப்படையில் திமுக அந்த பாலைவனமாக்கும் முயற்சியில் எடுத்த நடவடிக்கை சொன்னேன். ஆனால் இந்த சட்டத்திற்கு இப்போதைய ஆளும் மாநில அரசே அதை வந்து ஏற்றுக்கிறத கூட இந்த ஐடி விங் வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற வேலையை இன்னைக்கு வந்து அதை பண்ணியிருக்க. ஏற்றுப்பாங்களா தமிழ்நாடு? பாருங்க, கிட்டத்தட்ட மத்திய அரசு பொறுத்தவரை இந்த இப்போ கரண்ட்ல புதியது ஒரு 3 சுரங்கங்கள், அதாவது வந்து சேத்தியாத்தோப்பு கிழக்கு, மைக்கேல்பட்டி, வடச்சேரி ஆகிய பகுதிகள் உள்ளதை வந்து அறிந்து உடனே வந்து அங்கே வந்து சுரங்கம் தோண்டணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு விரும்புது. அதுக்கு வந்து இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து பிரதமர் கடிதம் எழுதுறாரு. யார் சொன்னது? யாரு? திரு தங்கம் தென்னரசு. அந்த வீடியோ போட்டு காமிக்கிறோம் நாங்கள்.
அதுக்கு என்ன சொல்றாரு, இத்தகைய அறிவிப்பை நிலக்கரி அமைச்சகம், யாரு நான் சொல்றது என்னன்னா, முழுசா அவர் வந்து சட்டமன்றத்தில் அவர் இது குறித்து வந்து சுரங்கம் அமைக்கக்கூடாது என்ற கருத்தை வந்து அதுக்கு வந்து ஏற்கனவே வேளாண் பாதுகாப்பு சட்டம் தெளிவாக இருக்கின்றதை அவருக்கு வந்து நம்ம ஐடிவி செயலாளர் போட்டு காட்டார். ஆனால் அதனுடைய கிறிஸ்தவன் நான் சொல்றேன், தென்னரசு பேசுகின்ற மத்திய அரசின் இத்தகைய அறிவிப்பை நிலக்கரி அமைச்சகம் வெளியிடுவதற்கு முன்பு தமிழக அரசுடன் கலந்து பேசாமல், ஒப்புதல் அனுமதி பெறாமல் தனிச்சையாக அறிவித்த துரதிருஷ்டம் என்றும் குறிப்பிட்டு, அரியலூர் மைக்கேல்பட்டி என்பது அதிகமாக நெல் விளையும் பகுதி என்று குறிப்பிட்டுள்ள முதல்வர் அந்த கடிதத்தில், முதல்வர் இப்ப இருக்க முதல்வர், அந்த கடிதத்தில் வேளாண் பாதுகாப்பு சட்ட பிரிவுகளும் சுட்டிக்காட்டி புதிய திட்டங்கள் செயல்பாட்டை மேற்கொள்ளக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். அப்ப யார் அக்னாலேஜ் பண்றது? இப்போ எங்க சட்டத்துக்கு திமுக அக்னாலேஜ் பண்ணது இல்ல, கரெக்டு. அவங்க சரியான பாதையில சரியான வழியில ஒரு டெல்டாவை பாதுகாக்கிற அடிப்படையில அவங்க எடுத்த முடிவு தான் கரெக்டு. அந்த எடப்பாடி கொண்டு வந்த சட்டம் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு சொல்றதே யாரு? தங்கம் தென்னரசு. அப்படி வந்து உண்மை நிலை இருக்க இன்னைக்கு ஐடிங்க வச்சு ஒரு பொதுமக்கள் மத்தியிலையும் அதே போன்று டெல்டா மாவட்ட விவசாயிகள் மத்தியிலையும் இது போன்ற ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் இது எந்த விதத்திலும் எடுபட போவதில்லை. எனவே உண்மை நிலை வந்து மக்களுக்கு வந்து விவசாய மக்கள், விவசாய பெருங்குடி மக்களும் உணர்ந்துள்ள நிலையில் இருந்தாலும் எங்களுடைய கடமை இப்படிப்பட்ட ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு புழுகு மூட்டை ஒட்டுமொத்தமாக அவிழ்த்துவிட்டு இது போன்ற ஒரு மக்களை திசை திருப்புகின்ற, விவசாய திசை திருப்புகின்ற வேலையிலே ஐடிவியும் சரி திமுக ஈடுபட்டால் நிச்சயமாக அது ஈடுபட போவதில்லை. எனவே உண்மை நிலையை நாட்டு மக்களும் விவசாயிகளுக்கும் தெரிவிக்க வேண்டிய அடிப்படையில் தான் இந்த ஒரு கருத்து இங்கே வந்து உங்கள் முன் வைக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.